ஓம் சாந்தி. நாம் உண்மையான பிதாவிரதையாக இருக்கும் ஆத்மா. நாம் அன்பின் சொரூபமாக இருக்கும் ஆத்மா. நாம் சுபாவம் மற்றும் முயற்சியில் கவனம் கொடுக்கும் ஆத்மா. இந்த பழைய உலகத்தில் எந்த சாரமும் இல்லை. ஆகவே நாம் இதன் மீது மனதை செலுத்தாமல் இருக்கின்றோம். நாம் யாரிடமும் சேவை வாங்காமல் இருக்கின்றோம். ஏனென்றால் நாமே வேலைக்காரர்கள். நாம் அனைவரும் தந்தையை சார்ந்திருக்கின்றோம். சிவன் மற்றும் சாலிகிராமமாகிய நாம் நிராகாரர்கள். ஆனால் பகவான் ஒருவர்தான். இப்போது நம்முடைய தொடர்பு தந்தையிடம் இருக்கின்றது. ஏனென்றால் பதித்த பாவனர், ஞானக்கடல், சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்கக்கூடியவர் சிவத்தந்தைதான். அவருடைய பாக்கியசாலி ரதம் பிரம்மா ஆவார். ரதம் மூலமாகத்தான் தந்தை நமக்கு ஆஸ்தியை கொடுக்கின்றார். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம். நாம் சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். ஞானக்கடல் தந்தை மூலமாக நமக்கு சங்கமயுகத்தில்தான் ஞானம் கிடைத்திருக்கின்றது. தந்தை ஞானம் கொடுக்கும்போது மனிதர்களுக்கு சத்கதி கிடைக்கிறது. சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒருவர்தான். அவருடைய வழிப்படி நாம் நடக்கின்றோம். நம்மை ஆத்மா என புரிந்து கொள்வதால் சரீர உணர்வு விட்டு போகின்றது. சரீரத்தால் காரியங்கள் செய்தாலும் தந்தையை நினைக்கும் பொழுது விகர்மங்கள் எரிந்து போகின்றது.
நாம் ஒரு ராமரை நினைவு செய்கின்றோம். நாம் உண்மையான பிதாவிரதையாக ஆகின்றோம். இங்கே நாம் உயிரோடு பலியாகின்றோம். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையுடன் தொடர்பு வைக்கின்றோம். உட்காரும் போதும் எழும்போதும் தந்தையை நினைப்பதற்கு முயற்சி செய்கின்றோம். இப்போது நாம் தானம் அளிப்பதால் கிரகணம் விலகி போகின்றது. நாம் இப்போது அனைத்தையும் மறந்து ஒருவரை மட்டும் நினைப்பதற்கு முயற்சி செய்கின்றோம். முழு நாளும் சிவத்தந்தையை நினைப்பதற்கான எண்ணங்களை நாம் கொண்டு வருகின்றோம். நாம் எவ்வளவு தந்தையை நினைக்கின்றோமோ அவ்வளவு தேக அபிமானம் விலகி போய்விடுகிறது. ஒரு தந்தையை தவிர வேறு யாருடனும் மனதை ஈடுபடுத்தாமல் இருக்கின்றோம். இதுதான் மிக உயர்ந்த குறிக்கோள். நாம் நன்கு உழைப்பதால் ஸ்காலர்ஷிப் பெறுகின்றோம். சாட்சியாக இருந்து சேவை செய்கின்றோம். நமக்கு நிறைய ஞானம் கிடைத்திருக்கிறது. நம் மூலமாக தந்தை நிறைய சேவை செய்விக்கின்றார். தந்தை முழு உலகையும் எழுப்புகின்றார். அவருடைய நடிப்பே அதிசயமானது. அவர் காலனுக்கெல்லாம் காலனாவார். நாம் இப்போது படைக்கக்கூடியவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையை உணர்கின்றோம். நாடகம் முழுவதிலும் ஹீரோ ஹீரோயின் நடிகர்கள் நாமே. தந்தையின் நினைவினால் சதோப்பிரதானமாகி சதோப்பிரதானமான உலகிற்கு அதிபதியாக நாம் ஆகின்றோம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நினைவில் இருக்கின்றோம். இந்த பழைய உலகத்தில் மனதை ஈடுபடுத்தாமல் இருக்கின்றோம்.
நாம் குருடர்களுக்கு ஊன்றுகோல் ஆகின்றோம். அப்பா மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்றோம். உண்மையில் பிறந்த நாள் கூட ஒருவருக்கு தான் நாம் கொண்டாடுகின்றோம். உண்மையில் உண்மையான திருமூர்த்தி தந்தையாவார். இது வெற்றி அடைவதற்கான நேரமாகும். நாம் நிறைய பேருக்கு நன்மை செய்யும் பொழுது நமக்கு லிஃப்ட் கிடைக்கின்றது. சேவையில் எந்த குழந்தைகள் கவனம் வைக்கிறார்கள் என தந்தை பார்க்கின்றார். நாம் சேவையில் கவனம் வைப்பதால் தந்தையின் இதயத்தில் இடம் பிடிக்கின்றோம். எனது அன்பருக்கு எது பிடிக்குமோ அதுவே எனக்கும் பிடிக்கும். இதுவே அன்பின் சொரூபம். உண்பது, பருகுவது, பழகுவது யாவும் அன்பருக்கு பிரியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு செயல் செய்யும் முன்பே என் அன்பான தந்தைக்கு பிரியமானதா என்று சற்று நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். அத்தகைய உண்மையான சிநேகி ஆகிவிடுவதால் நிரந்தர யோகி, சகஜ யோகியாக நாம் ஆகிவிடுகின்றோம். இந்த அன்பின் சொரூபத்தை சமன் செய்து விடுவதால் அமர் பவ எனும் வரதானம் நமக்கு கிடைத்து விடுகின்றது. பிரிவு என்பதற்கு சதா காலத்திற்கும் பிரிவு கிடைத்து விடுகின்றது. ஒருவேளை ஒருமுறை ஏதாவது தவறு நடந்தால் அச்சமயம் நாம் நம் காதை பிடிக்கின்றோம். ஒருபோதும் தேக அகங்காரத்தில் வராமல் இருக்கின்றோம். ஞானத்தின் திறமை உடையவராகி உள்நோக்கு பார்வை உடையவராக நாம் இருக்கின்றோம்.
நாம் உண்மையான பிதாவிரதையாக ஆகின்றோம். நாம் உயிரோடு பலியாகின்றோம். யாரிடமும் மனதை செலுத்தாமல் இருக்கின்றோம். நாம் முட்டாள்தனமான எந்த வேலையையும் செய்யாமல் இருக்கின்றோம். பிரிவு என்பதை சதா காலத்திற்கும் விடை கொடுத்து அனுப்பிவிட்டு அன்பின் சொரூபமாக இருக்கும் ஆத்மா நாம். சுபாவம் சுலபமாக மற்றும் முயற்சியில் கவனம் கொடுக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.